கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்றிருக்கும் நிலையில் அவரது நகர்வுகளை இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஏற்கனவே அதல பாதாளத்தில் இருக்கும் இந்தியா கனடா உறவை மார்க் கார்னியால் சரி செய்ய முடியுமா? இந்தியா மீதான கனடாவின் நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்குமா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முன்வைத்த குற்றச்சாட்டு இருநாட்டு உறவில் உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. தூதரக அதிகாரிகளை வெளியேற்றியது, விசா சேவையை நிறுத்தியது என இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதல் போக்கு தீவிரமடைந்தது. இந்த நிலையில் சொந்த கட்சியில் ஏற்பட்ட அழுத்தத்தால் பிரதமர் பதவியிலிருந்து ட்ரூடோ விலகியதை தொடர்ந்து கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி பொறுப்பேற்றிருக்கிறார். தனது முதல் உரையிலேயே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை விமர்சித்து உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தார் மார்க் கார்னி.
Well, um, Canada will be looking to
இந்தியா குறித்து பேசிய அவர் வர்த்தக உறவை மேம்படுத்த நினைப்பதாக தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
is to diversify their trade relationship and uh, with like-minded
ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளுடன் Canada வர்த்தக உறவுகளை பன்முகப்படுத்த விரும்புவதாகவும் இதன் மூலம் இந்தியாவுடனான உறவை மீண்டும் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கார்னி தெரிவித்தார்.
and there are opportunities to rebuild the relationships uh, with India.
இதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், கார்னி பிரதமராவதற்கு முன்பே இந்தியாவுடனான உறவை மேம்படுத்துவது குறித்து தனது எண்ணத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதோடு கனடாவிற்கான இந்தியாவின் முன்னாள் உயர் ஆணையர் அஜய் பிசாரியாவும் ட்ரூடோவுக்கு பிறகு வரும் புதிய அரசாங்கத்துடனான உறவு மேம்பட வாய்ப்பிருப்பதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரசியல் பதற்றங்கள் இருந்தாலும் தொழில் மற்றும் இருநாட்டு மக்களிடையே இருக்கும் உறவு பாதிக்கப்படவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கனடா இந்தியாவுடனான உறவை விரைவில் மேம்படுத்த அமெரிக்கா ஒரு உந்து சக்தியாக இருக்கலாம் என வல்லுநர்கள் கூறுகின்றனர். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு அவரது வரி நடவடிக்கை அமெரிக்கா கனடா இடையே விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவை பெரிதும் சார்ந்திருக்காத நிலையை உருவாக்க கனடா முயற்சிப்பதாகவும் இந்தோ பசிபிக் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடனான உறவை விரிவாக்க முயற்சிப்பதாகவும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி பார்த்தால் வளங்கள், தொழில்நுட்பம், கல்வி மற்றும் முதலீடு ஆகியவற்றில் கனடாவிற்கான சிறந்த கூட்டாளியாக இந்தியா இருக்கும். அதே நேரம் கனடா அரசியலில் சீக்கியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். குறிப்பாக காலிஸ்தான் ஆதரவாளர்கள் விவகாரத்தில் கனடாவின் நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்காது. இருப்பினும் இருநாட்டு பிரச்சனையை ட்ரூடோ கடுமையாக அணுகியது போன்றில்லாமல் மார்க் கார்னி புத்திசாலித்தனமாக காய் நகர்த்தலாம் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மறுபுறம் இந்தியா ஜஸ்டின் ட்ரூடோவின் அணுகுமுறையை மட்டுமே பிரச்சனைக்குரியதாக பார்த்தது என்றும் கார்னியின் ஆட்சி காலத்தில் இந்தியா கனடா உறவு இயல்பு நிலைக்கு திரும்பலாம் எனவும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் ஹர்தீப் சிங் நிஜ்ஜர் வழக்கில் வரும் மாதங்களில் ஏற்பட உள்ள குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றங்கள் இந்த இரு நாட்டு உறவுகள் மீது எத்தகைய தாக்கத்தை செலுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.